Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்பொழுது தோள்பட்டை ஜவ்வு கிழிதல், அதில் வந்து முழுவதுமாக கிழிந்தால், கம்ப்ளீட் டேர் ஆகி உள்ள நகர்ந்தால் கண்டிப்பாக அதற்கு மருத்துவ சிகிச்சை தான். அதற்கு வந்து PRP injection கண்டிப்பாக கேட்காது. ஏனென்றால் ஒரு இறுக்கமான கயிறு இறுக்கி வச்சிருக்கோம், டக்குன்னு இடையில கட் பண்ணுறப்ப என்ன ஆகுன்னா சருன்னு சுருண்டு இழுத்துட்டு போகும். ஏன்னா அதனுடைய அந்த ட்ராக்ஷன் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த இழுக்கிற தன்மை, ஏன்னா டைட்டாக இருக்கிறது வந்து அதே போல தான் தோள்பட்டை ஜவ்வு இறுக்கமாக கொண்டு அந்த எலும்புல அணிஞ்சிருக்கும். மேலே அதை தூக்குறதுக்கு அந்த இருக்கிற தன்மை வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இப்போ கிழியும் பொழுது அதே அப்படியே ஆப்போசிட்ல ஆகும். தோள்பட்டையில் ஒரு தூக்க டக்குன்னு சவுண்ட் வச்சுன்னு டாக்டர் இருந்தாங்க. சில நேரம் வந்து ஒரு பாலை தூக்கி போட்டேன், சளீர்னு ஒரு சவுண்ட் வந்துச்சு, அதுக்கப்புறம் கை மேலே தூக்க முடியல, நைட்டு தூங்குறப்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம். இள வயதிலையும் பார்க்குறோம், வயதானவர்களும் பார்க்குறோம். அதிகமாக யாரை பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 70% மேலே வயதானவர்கள் தான். ஏன்னா அது வந்து டீஜெனரேஷன் ஆயிருக்கு. அதாவது ஒரு கயிறு அந்து போவது அப்படிங்கிறது எப்படின்னா, நல்லா இருக்கிற கயிறு உடனே அந்து போவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு, பளு அதிகமாகும் பொழுது கிழியும். ஆனால் ஜவ்வு வந்து அதே கயிறு வந்து வீக்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பிரிஞ்சு போன கயிறு அப்படியா இருந்ததுன்னா கொஞ்சம் பிடிச்சி லைட் எடுத்தாவே டப்புன்னு அந்து போயிடும். அது போலதான் வயதானவர்களுக்குரிய கயிறு, வயதானவர்களுக்குரிய கயிறுங்கிறது வயதானவர்களுடைய ஜவ்வு வந்து டீஜெனரேஷன் அப்படின்னு சொல்றோம். அது டீஜெனரேஷன் ஆகி ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கும், வெயிட் அதிகமாக தூக்க மாட்டாங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க, சின்னதாக தூக்கி ஒரு கல் எடுத்து இப்படி வீசினேன், ஒரு வெயிட் தூக்குனேன், டப்புன்னு சவுண்ட் வச்சுப்பாங்க. சாதாரண அன்றாடமாக செய்கிற வேலையிலேயே அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். சில பேர்த்துக்கு அந்த மாதிரி ஒரு ட்ராமா ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறோம். ட்ராமா ஹிஸ்ட்ரியோ அடிபட்ட மாதிரியோ எதுவுமே தெரியாது, ஆனால் வலி இருக்கும். எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தோம்னா கம்ப்ளீட் டேர் அப்படின்னு வரும். எனக்கு ஒன்று நான் ஒன்றும் அந்த மாதிரி கீழே விழுகல, ஒரு வெயிட் தூக்கல அப்படிம்பாங்க. இது வந்து எப்பொழுதாவது ஒரு சின்ன வேலை செய்யும் பொழுது அந்த மாதிரி ஆயிருக்கும். அப்படியே நாளடைவில் சின்ன டேர் ஆனது அப்படியே பெருசாகி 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 கம்ப்ளீட் ஆயிருக்கும். அப்படி ஸ்லோவாக வரும் பொழுது சில நோயாளிகளுக்கு அந்த எந்த பின்புலமும் இருக்காது, அடிபட்ட பின்புலமோ கீழே விழுந்த பின்புலமோ எதுவுமே இருக்காது. இதை வந்து டீஜெனரேட்டிவ் டேர்னு சொல்றோம். இதே வந்து என்ன சின்ன வயசுல வர்றப்ப கண்டிப்பா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அடி இருக்கும். கண்டிப்பா ஏதாவது ஒரு பால் தூக்கி வீசுறது, அடியில கீழே ஒன்றும் அவசியம் கிடையாது. சாலை விபத்துல சடனா இருக்கட்டும், ஒரு பைக் பிடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பால் தூக்கி வீசுறதா இருக்கட்டும், கிரிக்கெட் பிளேயர்ஸா இருக்கட்டும், ஃபுட்பால் விளையாடுறவங்க டக்குன்னு கையை கீழே ஊன்றதா இருக்கட்டும், நடந்துகிட்டு இருக்கோம் டக்குன்னு ஸ்லிப்பாகி கையை பேலன்ஸ் பண்ற தலை அடிபட்டுருமோ அப்படின்ட்டு இப்படி யாருதா இருக்கட்டும். ஏன்னா இது போன்ற தோள்பட்டை ஜவ்வு கிழிதல் எனக்கே ஏற்பட்டிருக்கிறது. அதாவது நான் ஒரு மாத காலம் வந்து ரொம்ப கடினப்பட்டேன். ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராக நான் தோள்பட்டைக்கே வந்து நான் அறுவை சிகிச்சை செய்யும்போது அதுவும் மெயினாக ரைட் சைடு ஷோல்டர் அடிபட்டப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு அது ஒரு ஒருத்தருக்கு தான் தெரியும். அந்த அடிபட்ட வலியோடு இருக்கிறவங்க தான் சொல்லணும். அது நைட் தூங்க முடியாது, கரண்ட் படுக்க முடியாது, எந்திரிக்கிறப்போ இந்த கையை தான் நம்ம ஊனுவோம் மெயினாக, ஊனி எந்திரிக்க முடியாது. இந்த கையை ஊனி எந்திரிச்சு அப்படியே கையை ரொட்டேட் பண்ணாமல் வந்து அன்று ஒரு ஊசி போட்டு அந்த பேராசிட்டமால் போட்டோன்னா எனக்கு அந்த பெயின் குறைந்தது. ஒரு ஒரு டைமும் ஒரு மாத காலங்கள். ஏன்னா இது வந்து ஒரு மருத்துவராக இருந்து பதிவிடாமல் நோயாளியாக இருந்து பார்க்கும்பொழுது இந்த ஒரு மாத காலங்கள் நான் எவ்வளோ கடினப்பட்டேன் என்பதை கையை மேலே தூக்க முடியாது. கை இப்படி கையில் வச்சுக்கிட்டே அப்படி. இதை வந்து நிறைய வீடியோகள் நான் பார்க்குறேன். நிறைய பேர் ஃபிசியோதெரப்பி அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அந்த எக்ஸசைஸ் பண்ணால் சரியாக இருந்துச்சு. முதல்ல வலி அதிகமாக இருக்கும் பொழுது முதல் பேசிக் ரூல்ஸ் ஒன்று தெரிஞ்சுக்கணும். வலி அதிகமாக இருந்ததுன்னா முதல்ல கொடுக்க வேண்டியது ரெஸ்ட். ரெஸ்ட் கொடுத்தா கை அப்படியே பிடித்து விடும். ஆமா, கண்டிப்பா பிடித்து விடும். 3 வார காலங்கள் உங்களை யார் இப்படி வச்சிருக்க சொன்னது? ஓரிரு வாரங்கள், அதிகபட்சம் 3 வாரம். அதுக்குள்ள மூவ்மெண்ட்ஸ் பண்ணிடணும். அதுக்குதான் வலி மாத்திரைகள் சாப்பிட்றோம், வலி இன்ஜெக்ஷன் போடுறோம், ஸ்கேன் பண்ணி பார்க்குறோம். சவ்வு லைட்டா கிழிஞ்சிருக்கு, 5 மில்லிமீட்டருக்குள்ள கிழிந்திருந்தால் கண்டிப்பாக மருத்துவ முறைகளே போதுமானது. ஏன்னா ஒரு மாத காலம் அவதிப்பட்டேன், எனக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் ஒன்றும் வரல. ஏன்னா தோள்பட்டை அப்படியே வைத்திருக்கும் போது தோள்பட்டை இறுகிவிடும், அது ஒரு பிரச்சனை. ஸோ தோள்பட்டை ஜவ்வு கிழிதலில் தோள்பட்டை இறுகுதல் மிகப்பெரிய ஒரு கோணல் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கோணல் மாணல்னு சொல்றோம். இது ஒரு கோணல் பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை. அதற்காக உட்கார நம்ம ரெஸ்ட் கொடுத்து ஃப்ரோசன் ஷோல்டர் ரெண்டாவது பிரச்சனை. ஏன்னா இது வந்து அறிவியல் ஆய்வுகள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. rotator cuff tear, தோள்பட்டை ஜவ்வு கிழிதலுடன் ஃப்ரோசன் ஷோல்டர் அதிகமாக இருக்கிறது. அப்பொழுது ட்ரீட்மெண்ட் பண்றதுல ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃப்ரோசன் ஷோல்டர் பொறுத்த அளவுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண என்ன பண்ணுவோம், ஆரம்ப நிலையில் பிசியோதெரப்பி, இடைப்பட்ட நிலையில் இன்ஜெக்ஷன் போட்டு சரி பண்ணலாம். ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா கை தூக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி டைட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றோம், நுண்துளை சிகிச்சை தான் செய்வாங்க. நுண்துளை சிகிச்சை செய்தோம்னா post operative protocol for frozen shoulder, தோள்பட்டை நுண்துளை சிகிச்சை செய்த பிறகு என்ன ஃப்ரோசன் ஷோல்டர் என்ன பண்ணணும்னா கையை உடனே மேலே தூக்குறது, மூவ்மெண்ட் பண்றது, பிசியோதெரப்பி பண்றது, ஆக்டிவாக இருக்க வேண்டும், ஆக்டிவாக இருக்கணும். ஆனால் rotator cuff tear இருக்கிறவங்க தோள்பட்டை ஜவ்வு கிழிதல் ஆச்சுன்னா அதை நம்ம எடுத்து ஒட்ட வைக்கணும். எப்படி ஒட்ட வைக்கிறோம்? எலும்போட ஜவ்வை கொண்டாந்து எலும்போட ஒட்ட வைக்கணும். ஒரு கயிறை கொண்டு செவுத்துல ஒட்ட வைக்க முடியுமா? ஒட்ட வைக்க முடியாது. எப்படி ஒட்ட வைக்கணும்? கயிறு கட்டி ஆணி வைத்து அடித்து பண்ணணும். இப்போ இது ஒரு ஆணி வைத்து அடிக்கிற மாதிரி தான் தோள்பட்டை நம்ம பண்றோம். ஆனால் ஆணியாக இப்படி நம்ம சொல்ற மாதிரி அகோரமா இருக்காது. அது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜியில நம்ம கேமரா மூலமாக நுண்துளை சிகிச்சையில ஸ்க்ரூ மாதிரி போட்டிருந்தோம் முதல்ல. அப்புறம் இப்போ அட்வான்ஸ் 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஸ்க்ரூ தான் போடுவோம். டைட்டானியம் ஸ்க்ரூ தான் உயர்தரமான இருக்கிற மெட்டீரியல். அந்த ஸ்க்ரூவில் வந்து ஆங்கர், சூச்சர் ஆங்கர் என்று சொல்லுவோம். அதில் வந்து நூல் வரும். எலும்புக்கு ஸ்க்ரூவும் அந்த ஜவ்வுக்கு நூலும். ஜவ்வு எலும்போட சேரும் பொழுது ஒரு வித்தியாசமான கடவுளுடைய படைப்பு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம கையை மடக்கிறோம், பைசப்ஸ்ங்கிறோம். இந்த பைசப்ஸ்ன்னு எலும்பா சதை, இந்த சதை நாராகுது, நார் போய் எலும்புல ஒட்டுகிறது. அந்த ஒட்டுற பகுதி தூண்டு பகுதி தான் ஒட்டியிருக்கும். ஆனா எவ்வளவு வெயிட் தூக்கினாலும் அது பிஞ்சு போகாது. சில நேரங்கள் வயசானவங்களுக்கு என்ன ஆகும்னா, சில வெயிட் தூக்கும்போது அந்த long head of biceps rupture ஆயிடும். இப்போ நீங்க கையை பார்த்தீங்கன்னா இப்படி இந்த சிலிண்ட்ரிக்கலா எப்படி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பைசப்ஸ், இந்த பைசப்ஸ் வந்து இந்த இடத்துல பாப்பாய் டிஃபார்மிட்டிம்போம். இதுல வந்து ஒரு குழி இருக்கும். இது இரண்டு சதைகளும் சேர்ந்து தான் வந்து லாங் ஹெட் ஷார்ட் ஹெட் ரெண்டு சேர்ந்து அப்படி இருக்கும். ஸோ லாங் ஹெட் தன்னால பிஞ்சுது. ஸோ இது போல் சதை நார்கள் கிளியிற மாதிரி தோள்பட்ட ஜவ்வு கிளியும். அப்போ ஒட்ட வைக்கணும். அப்போ அது ஒட்டணும்ல, ஒட்டுறதுக்கு நாட்கள் ஆகும்ல. காங்கிரீட் எப்படி ஒரு 3 வாரங்களில் செட் ஆகும்னு நம்ம சொல்றோமோ அதே போல ஜவ்வுகள் செட் ஆகிறதுக்கு 3 to 6 வாரம் ஆகும். குறைந்தது 3 to 6 வாரம். ஸோ அந்த 3 to 6 வாரம் தோள்பட்டை ஜவ்வு கிழிந்து ரொம்ப நாளாக வச்சிருந்து ஃப்ரோசன் ஷோல்டர் ஆகி அவங்களுக்கு சக்கரை வியாதி இருந்ததுன்னா முக்கோணமான ஒரு பிரச்சனை ஆகிப்படும். முக்கோண காதல் கதை மாதிரி ஒரு பெரிய முக்கோண காதல், இவன் அவன் காதலிப்பான், அந்த பொண்ணு இவ்வளோ காதலிக்கும், இதில் ஏதோ ஒரு பிரச்சனை, எவ்வளோ காம்ப்ளிகேஷன் ஆகுதோ அதே காம்ப்ளிகேஷன் இந்த பிரச்சனை இருக்கும். ரொட்டேட்டர் கஃப் டேர் ஒரு பக்கம் ஃப்ரோசன் ஷோல்டர், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயபிட்டிஸ் கோமார்பிடிட்டின்னு சொல்கிறோம். ஸோ சர்க்கரை வியாதினால தோள்பட்டை ப்ராப்ளம் அதிகமாகும். சர்க்கரை வியாதினால வந்து இந்த தோள்பட்டை ஜவ்வு கூடுறது பிரச்சனை இல்லை, ஃப்ரோசன் ஷோல்டர் அதிகமாகிட்டு இருக்கும். அப்போ இது மாதிரி மூன்றுமே இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா பர்ஃபெக்டாக மேனேஜ் பண்ணணும். சர்க்கரை கண்ட்ரோல் பண்ணணும், ஃப்ரோசன் ஷோல்டர் வராமல் தோள்பட்டை ஜவ்வை சரி செய்து அவங்களுக்கு மறுபடியும் இறுக்கமாவதற்கு 3 வாரம் ஆகும். 3 வாரத்துக்குள்ள கையை ஸ்லோவாக கார்டடாக மொபிலைஸ் பண்ணணும். ஸோ தோள்பட்டையும் ஜவ்வும் ஒட்ட வேண்டும், பிஞ்சு விடக்கூடாது. ஒட்டிய ஜவ்வு கூட வேண்டும், கலந்து வந்து விடக்கூடாது. அதே நேரத்தில் தோள்பட்டை இறுக்கமும் ஆகிக்கூடாது. ஸோ இது என்ன சொல்றதுன்னா, இறுக்கத்துக்கும் பிரிந்து போவதற்கும் இடையில ஒரு இடைப்பாடான ஒரு நிலையை நம்ம எடுக்கணும். ஸோ இதனால தான் இந்த rotator cuff tear with frozen shoulder எப்பவுமே ஒரு காம்ப்ளிகேட்டடான இஷ்யூ. இதை ப்ராப்பராக, அதாவது சரியான முறையில் திட்டமிட்டு சரியான முறையில் பிசியோதெரபி பண்ணாதான் அதில் வந்து ஃபுல்ஸாக ரெக்கவரி ஆகும். தோள்பட்டை ஜவ்வு பொட்டும் இறுக்கமும் ஆகாமல் கையும் மேலே வரும். ஸோ இதோடு சர்க்கரை வியாதி இருக்கும்போது கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டான ப்ரோட்டோகால்ஸ் ஃபார்ம் பண்ணணும். அப்போதான் இது. ஸோ இவ்வளோ ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயமான சில நேரங்களில் இது காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், சில நேரங்களில் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சர்க்கரை வியாதி இல்லை, ஃப்ரோசன் ஷோல்டர் இல்லை, வெறும் தோள்பட்டை ஜவ்வு மட்டும் தான் கிழிஞ்சிருக்கு, அதுவும் 5 மில்லிமீட்டருக்குள்ளே தான் கிழிஞ்சிருக்கு அப்படின்னா பயப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக வலி இருக்கும், அதை கவலைப்பட வேண்டாம். அதற்கு வலி நிவாரண மாத்திரைகள், சுடுதண்ணி உத்தரம், ஆரம்ப நிலையில் ஐஸ் கட்டி உத்தரம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் சுடுதண்ணி உத்தரம் கொடுக்கலாம், ஆயின்மெண்ட் போட்டுக்கொள்ளலாம், இன்ஜெக்ஷன் போட்டுக்கொள்ளலாம், பிசியோதெரபி பண்ணிக்கொள்ளலாம். இதை ரெஸ்ட் கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி 3 வாரத்துக்கு மேலே ரெஸ்ட் கொடுக்கக்கூடாது. சின்ன சின்ன மூவ்மெண்ட் பண்ணணும், ரொம்ப அதிகமான மூவ்மெண்ட் பண்ணக்கூடாது. என்ன மூவ்மெண்ட் அதிகமான மூவ்மெண்ட்னா ஓவர் ஹெட் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னா தலைக்கு மேல் கை வேலை போகிறது, பின்னாடி கொண்டு போவது, ரொட்டேஷன் பண்ணி முன்னாடி, இதெல்லாம் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ரொம்ப ஓவராக போகக்கூடாது, அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சு போல அளவுக்கு மீறவும் கூடாது, குறையவும் கூடாது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இந்த சின்ன டேர் பொறுத்தளவுக்கு அதில் எப்படி நம்ம டேர்ல எம்ஆர்ஐல வருதுன்னு கேட்டால் எம்ஆர்ஐ வச்சு தான் நம்ம டிசைட் பண்ணுறோம். எம்ஆர்ஐல வந்து small tear, partial thickness tear, pasta lesion, high grade tear அப்படிங்கிற வரைக்கும் வரும். இந்த ஸ்மால் டேர் 5 மில்லிமீட்டருக்குள்ள எவ்வளோ இருந்தாலும் நம்ம வந்து கன்சர்வேட்டிவ் மேனேஜ் பண்ணணும். 5 மில்லிமீட்டருக்கு மேல் போகும்பொழுது அது வந்து அகலம் அதிகமாக, அரை சென்டிமீட்டர், 5 மில்லிமீட்டர்னா அரை சென்டிமீட்டர், அரை சென்டிமீட்டருக்கு மேலே வரும்பொழுது கண்டிப்பாக அதற்கு வந்து உறுதியாக நுண்துளை சிகிச்சை தான் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அது முறையான வைத்தியமாகும். ஸோ இதை வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போடுறேன், PRP இன்ஜெக்ஷன் போடுறேன், PRP இன்ஜெக்ஷன் எப்பொழுது வேலை செய்யும் நான் தெளிவான பல புரிதல்கள் சொல்லியிருக்கேன். கிரேட் 1 கிரேட் 2 டேர் அப்படின்னு என்னன்னா கிழிதலே தெரியாது. எம்ஆர்ஐ மட்டும் ஒரு சின்ன கோடு மாதிரி இருக்கும், அது வந்து கிரேட் 1. கிரேட் 2 அப்படிங்கிறது அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் முழுவதுமாக கிழிந்திருக்காது. அது வந்து முழுவதுமாக கிழிந்து ஃபுல் திக்னஸ் டேர் அப்படின்னு வராது. இந்த full thickness tear high grade பார்ஷியல் டேர், பகுதிக்கு மேலே, பகுதி என்பது 50, பகுதி ஹை கிரேட் பார்ஷியல் அப்படின்னா 70-80% கிழிதல், மீதி 20% ஒட்டிட்டு இருக்கும். இதுக்கு நம்ம PRP போகிறதுல எந்த மிகப்பெரிய பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா இதை வந்து ஒரு தோள்பட்டை நுண்துளை சிகிச்சை நிபுணராக கடந்த 17 வருடங்கள் பார்த்து கொண்டிருக்கேன். இது போல இருக்கும் பொழுது நம்ம இன்ஜெக்ஷன் போடுவோம், கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருக்குப்பாங்க, அப்புறம் பார்த்தா பர்மனெண்ட்டான ரிலீஃப் கிடைக்காது. ஆனால் தோள்பட்டை நுண்துளை சிகிச்சையில் அந்த 20% இருக்கும் பொழுது 20% ஒட்டிட்டு இருக்கு, 70% இருக்கும் 20% சில நேரங்களில் என்ன பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணும். எலும்பு வந்து உடைந்து வளைந்திருக்கிறது, முழுவதுமாக உடையவில்லை என்றால் அதை முழுவதுமாக உடைத்து நேர் செய்ய வேண்டும், இல்லை என்றால் செய்ய முடியாது. இப்போ இரும்பு கம்பி இருக்கு, அந்த கம்பியை வந்து நேராக இருக்கிற கம்பியை வளைத்து யூ படியில் பண்ண வேண்டும் என்றால் அப்படியே யூ டர்ன்ல நம்ம பண்ண முடியாது சில நேரங்கள். அப்போ சில நேரங்களில் அதை கட் செய்து வெல்டு பண்ணுவாங்க, இந்த சைடு கட் செய்து வெல்டு பண்ணுவாங்க, அப்போ தான் அந்த ஷேப் கிடைக்கும். ஸோ அப்போ கட் பண்ணி தான் சில நேரங்களில் அதை வந்து நமக்கு ஏற்றாற்போல் வடிவமைக்க முடியும். இதே போல தான் தோள்பட்டை ஜவ்வுல high grade partial thickness tear அப்படின்னு வந்துச்சுன்னா 90%, 70%, 80% கிழிந்திருக்கின்றால் மீதி இருக்கிற 10% 20% கம்ப்ளீட் the dare அப்படிம்பாங்க. அந்த டேரை வந்து கம்ப்ளீட்டாக பண்ணி என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது விட்டீங்கன்னா அது முழுவதுமாக கிழிந்து உள்ளே நகர்ந்து விடும். உள்ளே நகர்ந்தால் இழுத்து கொண்டு வைக்கணும். ஸோ அப்போ டென்ஷனில் ஹீலிங் ஆகிறதுல அந்த கூடுதல் தாமதம் ஏற்படலாம். ஸோ இதை தவிர்க்கும் பொருட்டு அந்த நேரத்தில் அங்கேயே பிஞ்சு அங்கேயே இருக்கு, இடிந்த செவரு இடிஞ்சு கீழே விழுகவில்லை, யாரையும் பாதிக்கவில்லை. ஸோ அப்படியே இடிந்து இருக்கிறது, அப்படியே கரெக்ட் பண்ணி அதை காப்பாற்றி விட்டால் அடுத்தவர்களையும் பாதிக்காது, செவரும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதுபோல கிழிந்து அங்கேயே இருக்கிறது 90, 80% 70% கிழிந்திருக்கிறது, மீதி 20% மட்டுமே ஒட்டியிருக்கிறப்ப அதை சுத்தப்படுத்தி விட்டு முழுமைப்படுத்தி விட்டு 100% ஆக்கி அப்படியே அதை ஒட்ட வைக்கும் பொழுது அருமையாக கூடும். முக்கியமாக அது கூடுவதற்கு வந்து மெயினாக அந்த எலும்போட ஒட்டணும்ல, அந்த எலும்போட போய் எப்படி ஒட்டுது அப்படின்னா அந்த ஆங்கர் கரைகிற மாதிரி ஆங்கர், நான் சொன்னேன் டைட்டானியம் சொன்னேன், அதுக்கு அடுத்து கரைகிற மாதிரி ஸ்க்ரூ வந்துச்சு, பயோ ஸ்க்ரூ அப்படின்னு நம்ம வந்துச்சு. அந்த ஸ்க்ரூ ஆங்கர் பயோ ஆங்கர்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த எலும்பு பகுதிக்கு அந்த ஸ்க்ரூவும் அந்த நூல் பகுதி வந்து அந்த ஜவ்வையும் அந்த எலும்போட ஒட்ட வைக்கும். இதுதான் ஆங்கர்னு சொல்றது. இதுல ஒரு ரோ ஒரு பக்கம் இது பண்ணுது, கூடை பின்னுவது போல் பின்னி அப்படியே ஒரிஜினல் பழைய நிலைமையை கொண்டு வந்து டபுள் ரோ ரிப்பேர்னு சொல்றோம். இந்த டபுள் ரோ ரிப்பேர்ல உள்ள இருக்கிற அந்த சூச்சர் ஆங்கரும் வெளியே இருக்கிற ஆங்கரும் கரைக்கிற மாதிரி ஆல் சூச்சர் ஆங்கர். அதுல வந்து அட்வான்ஸ்டு 3 வெரைட்டி இருக்கிறதுல ஃபர்ஸ்ட் வந்து டைட்டானியம், ரெண்டாவது வந்து பயோ ஆங்கர்ஸ், மூணாவது வந்து ஆல் சூச்சர் ஆங்கர்ஸ். இப்போ நாம யூஸ் பண்றது எல்லாமே ஆல் சூச்சர் ஆங்கர்ஸ். இது எக்ஸ்ரேலையோ சிடி ஸ்கேன்லையோ தெரியவே தெரியாது, எம்ஆர்ஐ மட்டும் தெரியும், ரொம்ப நுணுக்கமாக பார்த்தா தான் தெரியும். ஸோ எக்ஸ்ரே எடுத்து பார்க்க நார்மல் கை மாதிரி ஆகிடும். இதுதான் இதற்கு முறையான வைத்தியம். இதை விட்டு விட்டு நீங்கள் வந்து PRP போடுறது, ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போடுறது, இதெல்லாம் இதற்கு தீர்மானம் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தற்காலிகமாக தீர்வு கொடுக்கும். நிரந்தரமான தீர்வு அறிவியல் பூர்வமாக வந்து நுண்துளை சிகிச்சை செய்து 50% மேல் போனால் 50 to 100%, 50ங்கிறது partial, 100ங்கிறது complete. கம்ப்ளீட்டுக்கு கண்டிப்பாக நுண்துளை சிகிச்சை. 50% என்பது நோயாளியின் தன்மையை பொறுத்து, அளவு எவ்வளவு தூரம் இருக்கிறது. 5 மில்லிமீட்டருக்கு கம்மியாக இருந்தால் மருத்துவ முறை, 5 மில்லிமீட்டருக்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக அது நுண்துளை சிகிச்சை. அதுலேயும் அந்த பகுதிக்கு மேல் 100க்கு உள்ள 70, 80, 90 அப்படிங்கிறதை அளவிடுவதை எப்படி சொல்றாங்கன்னா பர்சன்டேஜா சொல்ல மாட்டாங்க. ஹை கிரேட் பார்ஷியல் டேர் அப்படின்றால் கிட்டத்தட்ட முழுமையாக என்று அர்த்தம். கிட்டத்தட்ட முழுமையாக என்று போது அப்ப முழுமையான ஒன்றுக்கு என்ன வைத்தியம் அதைத்தான் செய்ய வேண்டும் முடியும். எனக்கு பார்ஷியல் என்று வந்திருக்கிறது, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்றது வந்து தவறு. அப்படி நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம கோணத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம இப்படியே சரியாயிருமா அப்படியே சரியாயிருமான்னு கேட்கக்கூடாது. இதற்கு முழுமையான வைத்தியம் என்ன, எதை செய்தால் இது முழுமையடையும், முற்றிலுமாக குணமாகும், பழைய நிலைமைக்கு வரும் என்பதைத்தான் கேட்க வேண்டுமே ஒழிய இதில் இருக்கிற லூப் ஹோலை பிடித்துக் கொண்டு இது இப்படி இருக்கிறது, பார்ஷியல் இருக்கிறதுல நீங்க பாதிதான் இருக்குன்னு சொல்லுவீங்க, அப்ப அதுக்கு PRP போடலாம்ல அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் இது வந்து PRP போடுவது தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் சொன்ன மாதிரி தற்காலிகமா அது நிரந்தரமா என்பதைத்தான் நம்ம முடிவு செய்ய வேணும். ஸோ தோள்பட்டை ஜவ்வு கிழிதல் அப்படின்னாலே இவ்வளவு விளக்கங்கள் இருக்கு. இதுல இன்னும் காம்ப்ளிகேஷன்ஸ் என்னன்னா, இன்ட்ரா ஆபரேட்டிவ் நுண்துளை சிகிச்சை செய்யும்போது பார்க்கும்போது சில பேர்த்துக்கு பகுதி கிழிந்திருக்குன்ற உள்ள ஆர்த்ரோஸ்கோபி பண்ணி பார்க்குறப்ப முழுவதுமாக கிழிந்திருக்கும். இப்போ நான் சொல்லுவேன், பார்த்தீங்களா இதனாலதான் உங்களால் கையை தூக்க முடியல, கஷ்டமா இருந்திருக்கு அப்படி என்று சில நேரங்களில் மாறுவது உண்டு. ஏன்னா எம்ஆர்ஐ என்பது 100க்கு 100% நம்ம அதை வந்து ஒப்புக்கொள்ள முடியாது. 95% வந்து அதுக்கு சென்சிட்டிவிட்டி இருக்கு. 5% கண்டிப்பாக நுண்துளை சிகிச்சை செய்யும் பொழுது நேரில் பார்க்கும் பொழுதுதான், ஒரு போட்டோவில் புகைப்படத்தில் பார்ப்பதை விட நேரில் பார்ப்பதுதான் உண்மையான ஒன்று. அதுபோல புகைப்படம் பார்ப்பது போலதான் எம்ஆர்ஐ. இன்ட்ராபரேட்டிவ் நேரில் பார்ப்பது என்பது ஆர்த்ரோஸ்கோபியில் கேமரா மூலமாக, அதுவும் 4K camera கிளாரிட்டியில நம்ம பார்க்குறப்ப துல்லியமாக தெரியும். அப்பொழுது சில நேரங்கள் பார்ஷியல் டேராக இருப்பது, 70% கிழிந்திருப்பது, கிட்டத்தட்ட 90% கிழிந்திருந்தால், சில நேரங்கள் 100% கிழிந்திருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. இந்த 17 வருடங்களில் உள்ள தோள்பட்டை நுண்துளை சிகிச்சை நிபுணர் ஆக ஒரு மருத்துவராக இருந்து அந்த சர்ஜரி அறுவை சிகிச்சை நிபுணராக அறுவை சிகிச்சை அரங்கில் நம்ம கேமரா பார்க்க இதை பார்க்க முடியுது. ஸோ இது குழப்ப வேண்டிய ஒன்றும் கிடையாது. சிம்பிளான ட்ரீட்மெண்ட், முடிந்த அளவுக்கு மருத்துவ முறைகளே நல்லதுதான். பிரச்சனைகள் வரும்போது கண்டிப்பாக அதற்கு அறுவை சிகிச்சை, நுண்துளை சிகிச்சை, கீ ஹோல் சர்ஜரி நம்ம சொல்றோம். ஓப்பன் பண்ணி பண்ண போறது, அந்த காலத்தில் ஓப்பன் பண்ணி பண்ணிருந்தாங்க, இப்போலாம் ஓப்பன் பண்ணி பண்றதில்ல, ஸ்க்ரூ போட்டுருந்தாங்க. இப்போலாம் வந்து எல்லாமே கரையிற மாதிரி ஆங்கர், பயோ ஆங்கர்ஸ் வந்துருக்கு. அதை விட அட்வான்ஸ்டாக ஆல் சுவிட்ச் ஆங்கர் இருக்கு. ஸோ நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஓரிரு நாட்களில் கம்ப்ளீட்டாக அந்த பெயின் குறைந்து விடும். ஓரிரு மாதங்கள், ஒரு மாதம் ஆகிடும் கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிடும். நான் சொன்ன மாதிரி 3 வாரங்கள் வைத்திருக்க வேண்டும். 3வது வாரம் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். 3 to 6 வாரம், 1.5 மாதங்கள்ங்கிறப்ப அப்படியே படிப்படியாக முன்னேறிட்டே இருப்போம். ஸோ அறுவை சிகிச்சைக்கு பயப்படாதீர்கள். கண்டிப்பாக உங்களோட பிரச்சனை அறுவை சிகிச்சை நோக்கி இருக்குது என்றால் கவலைப்பட வேண்டாம், தைரியமாக பண்ணிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இப்போ இருக்கிற நவீன உலகங்களில் வந்து நவீன தொழில்நுட்ப மாற்றங்கள்ல இது வந்து ஒரு மிகப்பெரிய சிம்பிளான சர்ஜரி, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரெக்கவரி ரொம்ப குயிக்காக இருக்கும். ஸோ அதை நீங்கள் நினச்சி தேவையில்லாத பயப்படுறீங்க. அதை விட்டு போட்டு நீங்கள் தேவையில்லாத ஒரு சும்மா ட்ரீட்மெண்ட், அந்த ட்ரீட்மெண்ட், இந்த ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் பண்ணி கடைசியில் என்ன ஆயிடுது, ரொட்டேட்டர் கப் நிறைய பேர் நான் பார்க்குறப்ப ஸ்டிஃப்னஸ் வந்துருது அவங்களுக்கு.
சும்மா அப்படியே ஃபிசியோதெரபி பண்ணி அப்படியே வச்சுக்கிறாங்க. ஸோ ஏதாவது மசாஜ் பண்ணி விட்றாங்க. ஸோ இதில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. மசாஜ் பண்ணுறதுல மயோசைட்டிஸ்னு ஒரு ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வருது. ஸோ அன்னெசரி, அதாவது சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் சும்மா சிம்பிளாக இருக்கிற ப்ராப்ளத்தை சிம்பிளாக சரி பண்ண சொல்லிட்டு போட்டு பெரிய காம்ப்ளிகேட் பண்ணிவிட்டு அந்த காம்ப்ளிகேஷனை மேனேஜ் பண்ணுறதே வந்து கடைசியாக டாக்டர் வரப்போ ரொம்ப பெரிய ப்ராப்ளம் ஆயிடுது. அதை தவிர்க்க வேண்டும் என்று நன்றி.
எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.